Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு Survey பற்றி பார்க்க போகிறோம். இந்த Survey எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிச்சுவேஷன்ஸ் வித் பீப்புள்னு சொல்லிட்டு டைட்டிலில் போட்டிருக்காங்க. ஆறு நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கணும்னு போட்டிருக்கு. ஸோ இதை வந்து ரிக்வஸ்ட்டை பேர் பார்த்தீங்கன்னா கிரெம்ஸ் லேப் அப்படின்னு போட்டிருக்கு. ரிவார்டு வந்து முப்பத்தஞ்சு சென்ட்டு. டோட்டல் டைம் வந்து அறுபது நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி எட்டு நிமிஷம் ஓடிடுச்சு. இங்கே சில டிஸ்டர்பன்ஸ், அதனால் டைம் ஓடிடுச்சு. சரி பரவாயில்ல. இப்போ மறுபடியும் திருப்பி இந்த சர்வேக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு U S with U S Mturk account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து Mturk அக்கௌண்ட் கிடைக்கும். உங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறேன். இந்த Survey லிங்க் வந்து கீழே இருக்குது. இந்த Survey லிங்க்கை வந்து ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஐ கன்சென்ட்டுங்கிறத இந்த ஃபுல்லாக வந்து இந்த கன்சென்ட் ஃபார்ம் படிச்சுட்டு கன்சென்ட் கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது வந்து before you start you will to ensure you will not be interrupted during survey. Survey பண்ணும்போது எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து உங்கள் ஃபோன்ஸை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னு போட்டிருக்காங்க. ப்ரௌசர் வந்து மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க, ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கேப்சா கேட்குது, ஸோ கேப்சா கொடுத்துருங்க. Check your English language comprehension, will ask you simple comprehension questions. இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து செக் பண்ணுறதுக்காக சில கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ என் ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ்னு கொடுத்தாரேன். So Alexandra is a little girl. She has favourite toy. He favourite toy is a battery powered car. It goes really fast, but today it stopped working. Alexandra crying. What is Alexandra month most likely to do? இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி, கார் வந்து ஃபேவரட் டாய் வந்து வாங்கியிருக்காங்க. அது வந்து ஒரு காரு, பேட்ரி பவர் காரு. ஆனால் வந்து இப்போது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் வந்து அலெக்சாண்ட்ரா வந்து அழுகுறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேஞ்ச் the batteries, பேட்ரியை சேஞ்ச் பண்ணால் மறுபடியும் கார் ஓட போகுது, அவ்வளோதான். Maureen walks into her teenage brother's room. She asks what's what is இங்கே வந்து என்ன வரும்? ஸோ இதுதான் ஆன்சரு.
தெரியாதனால தான் நம்ம கொடுக்குறோம். இதில் ஆஸ்க் டெமோகிராஃபிக் கொஸ்டின் ஓகேங்களா? அப்புறம் வந்து ஜெண்டர் ஐடென்டிட்டி, அப்புறம் ஏஜ். நெக்ஸ்ட் வந்து நான் we ask few questions about relationship, about same sex best friend, same. Code.